engineering college சேர ரேங்க் லிஸ்ட் வந்துருச்சு. டாப் காலேஜை சூஸ் பண்ணுறதா இல்லை பிடிச்ச கோர்ஸை சூஸ் பண்ணுறதா? நிறை குறைகளை பார்ப்போம். முதல்ல உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை சூஸ் பண்ணுறதுனால என்னென்ன நிறைகள்? ஆட்டோமேட்டிக்காக அந்த கோர்ஸை படிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் மோட்டிவேட்டடாகவும் இருப்பீங்க. அதனால் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிப்பீங்க, போர் அடிக்கவே அடிக்காது. இவென்ச்சுவலி உங்கள் அகாடமிக் பெர்ஃபார்மன்ஸும் பெட்டராக இருக்கும். சப்ஜெக்டை ஆழமாக புரிஞ்சுக்குவீங்க. காம்ப்ளெக்ஸான கான்செப்ட்ஸை ஈஸியாக கிராஸ்ப் பண்ண முடியும். உங்களுக்குள்ள மறைஞ்சிருக்கிற புது புது டேலண்ட்ஸ் வெளிப்படும். இதே ஜென்யூன் இன்ட்ரெஸ்ட் இன்டர்வியூலையும் காணப்படுறதுனால கம்பெனிஸ் ஈஸியாக உங்களை ஹையர் பண்ணுறதுக்கான சான்ஸ் மிக அதிகம். 4 வருஷம் படித்ததுக்கும் அதுக்கப்புறம் அதே துறையில் கண்டினியூ பண்ணால் நீண்ட காலத்துக்கு பிடிச்ச விஷயத்தை படித்தோம், அதே துறையில் வேலை செய்கிறோங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷனும் சந்தோஷமும் இருக்கும். இதே இன்ட்ரெஸ்ட் உங்களை மேலும் மேலும் உயர்த்தும். இப்போ பிடிச்ச கோர்ஸை சேர்ந்து பெஸ்ட் காலேஜை சூஸ் பண்ணாமல் விட்டோம்னா என்ன குறைகள்னு பார்ப்போம். உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸில் சில சமயங்களில் இனிஷியல் salary யும் salary க்ரோத்தும் கொஞ்சம் குறைவாக இருக்க வாய்ப்புள்ளது. சில சமயங்களில் வேலை வாய்ப்பு கிடைக்க கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம். இப்போ பிடிச்ச கோர்ஸுக்கு பதிலாக நல்ல காலேஜில் கிடைக்கிற ஏதாவது ஒரு கோர்ஸை எடுத்து சூஸ் பண்ணி படிக்கிறது மூலமாக உள்ள நிறைகளை பார்ப்போம். முதல்ல பிராண்ட் வேல்யூ. வெளியே போய் college பேரை சொல்லும்போது டெஃபினட்டாக அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். ஈஸியாக ஷார்ட் லிஸ்ட் ஆவீங்க. மென்டர்ஷிப், இன்டர்ன்ஷிப், job பிளேஸ்மெண்ட்ஸ்னு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். Labs, libraries, advance technology, better faculty, பெட்டரான ரிசர்ச் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஸ்ட்ராங்கான பிளேஸ்மெண்ட் ரெக்கார்டு இருக்கிறதுனால பிளேஸ்மெண்ட்ஸ் ஈஸியாக நடக்கும். எக்ஸ்ட்ரா கரிக்குலர், குளோபல் ப்ரோக்ராம்ஸ் மாதிரி மற்ற வாய்ப்புகளும் கிடைக்கும். இப்போ நல்ல college சேர்ந்து பிடிக்காத கோர்ஸை படிக்கிறது மூலமா உள்ள குறைகளை பார்ப்போம். காலேஜும் ஃபேக்கல்ட்டிஸும் நல்லா இருந்தாலும் நீங்க படிக்கிறதை enjoy பண்ணி ஆழமாக படிப்பீங்களா அப்படிங்கிறது டவுட் தான். அதனாலேயே படிக்கிறது நல்ல ப்ரெஷராகவும் காம்படிஷன் மூலமா ஸ்ட்ரெஸ்ஸும் ஏற்படும். செலவு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். college பெருசாக பிராண்டடாக இருந்தாலும் எல்லா கோர்ஸும் அங்கே நல்லா இருக்கணும்னு இல்லை. அதுவும் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான். 4 வருஷம் என்னத்தையோ படித்து பிடிக்காத வேலையை செஞ்சாலும் கை நிறைய சம்பாதிக்கிறோங்கிற சந்தோஷம் கண்டிப்பாக இருக்க வாய்ப்புள்ளது. அப்போது எப்படி தான் கரெக்டான காலேஜையும் கோர்ஸையும் சூஸ் பண்ணுறது? ஒரு பேலன்ஸாக இந்த விஷயத்தை அப்ரோச் பண்ணுங்க. ஒரு குறிப்பிட்ட course தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் பேஷனும் முடிவெடுத்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் காலேஜாக இருந்தாலும் அதை சூஸ் பண்ணுங்க. அதுக்காக ரொம்ப மோசமான காலேஜை சூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸாக இருந்தாலும் அங்கே எந்த அளவுக்கு உங்களால் கற்றுக்க முடியுங்கிறது டவுட் தான். அதே எந்த course எடுக்கிறதுன்னு தெரியலன்னா கோர்ஸுக்கு பதிலாக நல்ல காலேஜை சூஸ் பண்ணுங்க. அதுக்காக டாப் college கிடைக்கலன்னு கவலைப்பட வேணாம். சின்ன வித்தியாசம் தான். இனிஷியல் salary பெரிய காலேஜில் படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்றவங்க அவங்க கரியர் ஆரம்பித்த பிறகு அந்த துறையில் ஆழமாக கற்றுக்கிட்டு ஈஸியாக முன்னேறி மற்ற college students விட அதிகமாக சம்பாதிக்க முடியும். அதனால் உங்களுக்கு என்ன முக்கியம், salary அண்ட் salary growth அல்லது life லாங் satisfaction அப்படிங்கிறத நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். ஒரு புக்கை எடுத்து உங்களுக்குள்ள நீங்களே கேள்வி கேட்டு இதுக்கான விடையை கண்டுபிடிங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.